மொத்த இந்தியாலேயுமே ரொம்ப பழமையான எலஃபண்ட் கேம்ப்னா அது நம்ம முதுமலையில் இருக்கக்கூடிய தெப்பக்காடு எலஃபண்ட் கேம்ப் தான். யானைகளுக்கு சாப்பாடு எப்படி ரெடி பண்றாங்கன்னு நம்மளால பார்க்க முடியுது. நம்ம ஆஸ்கர் நாயகன் ரகு தான் அது, எலஃபண்ட் விஸ்பர்ஸ் மூவில வர்ற யானை. போற வழியிலேயே முதுமலை ஃபாரஸ்டோட ஃபுல் வியூ தெரியுது. பார்க்கவே பயங்கரமா இருக்கு. எனக்கு செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இங்கே இருந்தால் நம்மளோட பிக் ஃபாரஸ்ட் ரைடை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். We enter the Mudumalai tiger reserve. அந்த மரத்தோட நிழல்ல ஃபுல்லாக மானாதான் உட்காந்துருக்கு. நல்லா கவனிச்சு பாருங்க, தெரியும். அதை தாண்டி கொஞ்ச தூரம் தான் வந்தோம். அதுங்குள்ளேயும் எலிஃபேண்ட்ஸ்லாம் ஸ்பாட் பண்ணிட்டோம். அந்த சைடில் இருக்குது ரெண்டு எலிஃபேண்ட்ஸ் நின்றுட்டுருக்கு. தெப்பக்காடு என்ட்ரான உடனே ரிசப்ஷன் சென்டர் தான் ஃபஸ்ட்டு இருக்கும். அதை தாண்டி கொஞ்சம் தூரம் போனால் தான் எலஃபண்ட் கேம்ப் வரும். ஸோ ரிசப்ஷன் சென்டர் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு தான் எலஃபண்ட் கேம்ப் போகணும். நீங்கள் எலஃபண்ட் கேம்ப் டேரெக்டாக போயிடாதீங்க. இங்கே என்னென்ன அனிமல் ஸ்பாட் பண்ணியிருக்காங்க விசிட்டர்ஸ்னு டேட் வைஸ்லாம் போட்டு எழுதியிருக்காங்க. ஸோ நீங்கள் சஃபாரி பிளான் பண்ணாலும் ஜீப்பாவும் எடுத்துக்கலாம், பஸ்லேயும் போய்க்கலாம். ஸோ இங்கே தான் டிக்கெட் அதுக்கும் வாங்கணும். நம்ம சஃபாரிலாம் எதுவும் பிளான் பண்ணல, எலஃபண்ட் கேம்ப் மட்டும் தான் விசிட் பண்ண போகிறோம். Morning 8:30 to 9, evening 5:30 to 6 timing, food feeding time அது. நம்ம இப்போ ஃபுட் ஃபீடிங் பார்க்க தான் போயிட்டுருக்கோம். ஃபுட் ஃபீடிங்காக எலிஃபேண்ட்ஸ்லாம் அங்கே வரிசையாக நிற்க வச்சுருக்காங்க. மொத்த இந்தியாலேயுமே ரொம்ப பழமையான எலஃபண்ட் கேம்ப்னா அது நம்ம முதுமலையில் இருக்கக்கூடிய தெப்பக்காடு எலஃபண்ட் கேம்ப் தான். 1927லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கே 28 யானையும் 2 குட்டி யானையும் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். ஃபுட் ஃபீடிங்காக நம்ம முதுமலையோட சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாம் வரிசையாக நிற்க வச்சிருக்காங்க. யானைகளுக்கு சாப்பாடு எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு நம்மளால பார்க்க முடியுது. ராகியும் சாதத்தையும் மிக்ஸ் பண்ணி உருண்டையாக உருட்டி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இங்கே எல்லா யானைகளோட ஃபோட்டோஸும் அதோட பேரோட ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஆஸ்கர் வாங்கின எலஃபண்ட் விஸ்பர்ஸ் மூவியில் வர்ற அம்மாவையும் ரகுவியும் இந்த கேம்பில் நாங்கள் பார்த்தோம். மீல் சாப்பிட்டு முடிச்ச யானைகளுக்கு வெல்லமும் கரும்பும் கொடுத்தாங்கன்னா மார்னிங்கான ஃபுட் ஃபீடிங் முடிஞ்சுன்னு அர்த்தம். அதை முடிச்சுட்டு அப்படியே காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அடுத்து 5:30 to 6 மட்டும்தான் நம்ம யானைகளை எலஃபண்ட் கேம்பில் பார்க்க முடியும். நம்ம ஆஸ்கர் நாயகன் ரகு தான் அது, எலஃபண்ட் விஸ்பர்ஸ் மூவியில் வர்ற யானை. சாப்பிட்ட உடனே போய் மரத்துக்கடியில் படுத்துட்டான். அவனை எழுப்பி காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போக போகிறாங்க. முதுமலையில் எந்த ஹோட்டல்ஸும் இருக்காது. ஒரே ஒரு கவர்மெண்ட் ரெஸ்டாரண்ட் மட்டும்தான் இருக்குது. அங்கே மட்டும்தான் நம்மளால் சாப்பிட முடியும். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆப்போசிட்லேயே மோயர் ரிவரில் வியூ செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க ரிலாக்ஸேஷனுக்காக. அதை முடிச்சவங்க அங்கே போய் ரிலாக்ஸாக உட்காரலாம்.